பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கம். என்று அவினாசி நகர்ல ஒரு அற்புதமான மாமனிதர், கர்மயோகி, அத்திக்கடவு அவினாசி திட்டத்திற்காக போராடியவர், அவினாசி நகரத்தினுடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம எல்லாம் விட்டு இறைவனடி சேர்ந்திருக்கக்கூடிய அம்பலவாண செட்டியார் ஐயா அவர்களுக்காக இன்று நடத்தக்கூடிய அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நாங்கள் எல்லாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம். என்னோடு மூத்த விவசாய தலைவர்களும் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஐயா அவர்களுடைய வாழ்வு என்பது ஆவணப்படுத்தப்பட வேண்டிய வாழ்வு. இந்தியாவில் ஒரு விவசாய போராட்டம் அறுபது ஆண்டு காலமாக நடத்தப்பட்டு அறவழியில ஜனநாயக வழியில அது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு அந்த திட்டத்தினுடைய பயனை விவசாயிகள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் முதன்மையாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாம் சொல்ல வேண்டும். இது ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்திலே ஆங்கிலேயர்களே பேசிய திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து காலகட்டத்திலும் பேசினார்கள். இந்த பகுதியினுடைய ஒரு அற்புதமான சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு வரை இருந்த மாரப்பன் ஐயா அவர்களும் இதை பத்தி பேசினாங்க. ஆனா அறுபது ஆண்டு காலமாக இது ஒரு போராட்டமாக நடத்தி இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் அதை இரண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் நமக்கு தெரியும். இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்தி யா வெற்றி தோல்வியை முடிவு பண்ணாங்க. இரண்டாயிரத்தி பதினாறுல பிப்ரவரி இரண்டாம் தேதி காலவரையற்ற உண்ணாவிரதத்தை அறிவித்து அது பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி அது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் ரூல் நூத்தி பத்துல ஒரு ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் அசம்பிளியில் அனௌன்ஸ் பண்ணாங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கான நிதியை ஒதுக்குனாங்க, மூன்று கோடி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய். அதன் பிறகு அடிக்கல் நாட்டப்பட்டு திட்டம் என்று மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. ஆனா இதுல மிக முக்கியமாக போராடிய அத்திக்கடவு நாயகனாக இந்த புத்தகம் வெளியே வந்திருக்கக்கூடிய அம்பலவான செட்டியார் ஐயாவுடைய புத்தகத்தை அவருடைய பேத்தி அக்கா சிவகாமி சுந்தரி அவர்களே தொகுத்து குடும்பத்தின் சார்பாக இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதை விட ஒரு பெரிய பாக்கியம் என்ன இருக்கணும். சென்ற ஆண்டு இதே நாள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஐயாவுடைய இல்லத்திற்கு சென்று இறைவனடி சேர்ந்த பிறகு பதிமூன்றாவது நாட்கள் நாள்ல ஐயாவுக்கு அஞ்சலி செலுத்தி விட்டு வந்தோம். இன்று ஒரு ஆண்டு கழித்து இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய பாக்கியம் எங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. ஆனால் நிச்சயமாக அவிநாசி நகரனுடைய வளர்ச்சிக்கு ஐயாவுடைய பங்கு அதெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அவிநாசி நகருக்கு வந்திருக்கக்கூடிய ஆட்டோ ரிக்ஷாவாக இருக்கட்டும், மும்முனை மின்சாரமாக இருக்கட்டும், இங்க வந்திருக்கக்கூடிய தொழில் பேட்டையாக இருக்கட்டும், ரீப்ராசஸ்டு பிளாஸ்டிக்காக இருக்கட்டும், பல விஷயங்களை முன்னோடியாக கொண்டு வந்தாங்க. அந்த காலகட்டத்திலே ரெண்ட் கண்ட்ரோல் ஆக்ட் அதை எதிர்த்து தன்னுடைய நகைக்கடையை மூடுனாங்க. அந்த காலகட்டத்திலே கொங்கு நாடு டிரான்ஸ்போர்ட் என்கின்ற ஒரு பேருந்தை நடத்தினாங்க. லஞ்சம் கொடுக்க மாட்டேன் என்பதற்காக அதை பேருந்தையும் கூட நிறுத்தினாங்க. அதனால் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு சந்ததிற்கு ஐயாவை பற்றி தெரிய வேண்டும். இது போன்ற மாமனிதர்கள் விவசாய பெருமக்கள் நம்மோடு வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பது புரிய வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக ஆவணப்படுத்தப்பட வேண்டிய வாழ்வு. உங்களுடைய பத்திரிகை நண்பர்களுடைய அன்பு துணையோடு இது எல்லா இளைஞர்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம்.